வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. இன்றைக்கி நான் online shopping பண்ணும்போது நான் ஃபேஸ் பண்ண சில Scams பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது நான் செகண்ட் பேபி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது என்னோடய ட்ரெஸ் எல்லாமே ரொம்ப டைட்டாகிடுச்சு. எனக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் செக்கப் போகிறதுக்கு கூட ஒரு நல்ல ட்ரெஸ் இல்லை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த டைமில் நான் என்ன பண்ணேன், என்னால் ஷாப்பிங் வெளியிலையும் நேரில் போயும் வாங்க முடியல, அந்த மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு. சரி, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலான்ட்டு நான் நிறையா வெப்சைட்டில் தேடிட்டே இருந்தேன். எங்கேயுமே எனக்கு பெரிய சைஸில் சுடிதாரே கிடைக்கல, டாப்ஸ் அந்த மாதிரி கிடைக்கல. எல்லாமே கொஞ்சம் ஹை ரேட்டாக இருந்தது. ஒரு செட்டு 700 அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அதனால் பார்த்துட்டு பார்த்துட்டு விட்டுருவேன். ஸோ அப்போது வந்து இன்ஸ்டாகிராமில் நான் சும்மா ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஆடு வந்துச்சு. இந்த மாதிரி பெரிய பெரிய size dress, Rajasthani model dress, பெரிய பெரிய டாப்ஸு அப்புறம் வந்துட்டு with set, full set, long long gown மாதிரியான டாப்ஸு, ஃபுல் செட்டு, pant shawl எல்லாம் சேர்ந்து அந்த மாதிரி ஒரு பீஸ் வந்து இரநூறுவான்னு சொல்லி அப்படி போட்டுட்டு ஒரு பீஸ் இரநூறுவா ஃப்ளாட் டீலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடு பார்த்தேன். சரின்ட்டு ஆர்வத்தில் நான் பெருசாக இருக்கேன் பரவாயில்ல, அது எப்படி இரநூறுவாய்க்கு கொடுக்குறாங்க, ஒரு வேளை பழைய ஸ்டாக்காக இருக்கும், அதனால தான் அவ்வளோ கம்மி ரேட்டில் கொடுக்குறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு என்தூசியாசத்தில் கொஞ்சம் அந்தளவு யோசிக்காமல் நான் வந்துட்டு ஒரு 4 செட்டு அந்த மாதிரி பார்த்துட்டு நான் ஆர்டர் பண்ணிட்டேன். 800 ருபீஸும் பேயும் பண்ணிட்டேன், ஆன்லைனில் பேமெண்ட்டும் பண்ணிட்டேன். அப்போனா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பொதுவாக வந்துட்டு நம்ம ஆன்லைனில் ஏதாவது ஆர்டர் பண்ணோன்னா நம்மளுக்கு டீட்டெயில்ஸ்லாம் மெசேஜ் வரும், வாட்ஸ்அப் மெசேஜ் வரும், அதுக்கப்புறம் வந்துட்டு மெயில் வரும், எல்லாமே வரும், எல்லா ப்ராப்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே சேர்ந்து வரும். ஆனால் நான் ஆர்டர் பண்ண பிறகு எனக்கு வந்த மெசேஜ்லாம் வந்துட்டு அந்தளவு ப்ராப்பரானதாக இல்லை, டீட்டெயில்ஸ் அந்தளவு ப்ராப்பராக இல்லை. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் எதுவுமே ப்ராப்பராக இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். டெலிவரி வந்து ஒரு 4 டேஸோ என்னமோ போட்டிருந்தது, 4 டேஸும் முடிச்சிருச்சு. சரி, அதுக்கப்புறமும் வரும் வரும்னு வெயிட் பண்ணால் 1 வீக் ஆச்சு, டெலிவரி ஆகவே இல்லை. என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டால், உங்கள் ஆர்டர் நம்பர் என்ன அப்படிலாம் சொல்லி கேட்டாங்க. ஸோ திருப்பியும் வரும், இன்னும் ஒரு 2 டேஸில் வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. 2 டேஸ் கழித்து பார்த்தா வரல, நான் ஆர்டர் பண்ண அந்த ட்ரெஸ் எதுவுமே வரல. திருப்பி கால் பண்ணப்போ நான் சொல்லிட்டேன், எனக்கு வேண்டாம், எனக்கு ட்ரெஸ் வேண்டாம், என்னோடய காசை ரீஃபண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க வந்து முன்னாடி கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு நான் ரீஃபண்டு கேட்கவுமே, சரி ஓகே மேடம், நான் ஒரு லிங்க் அனுப்புகிறேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ்லாம் கொடுங்க, உங்களுக்கு ரீஃபண்ட் வந்துடும் 800 அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்ட்டு அதில் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அதில் டீட்டெயில்ஸ்லாம் என்ட்ரு பண்ணேன். பேர், address, date of birth, order date, இது மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கேட்டது. அதெல்லாம் கேட்டுட்ட பிறகு அதுக்கப்புறமா என்னென்னா, அந்த 6 டிஜிட் நம்பரு கேட்டுச்சு. அப்போ கொஞ்சம் நான் உஷாராயிட்டேன், என்னத்துக்கு இது மெயினான அந்த 6 டிஜிட் நம்பர் கேட்குது, யூபிஐ பின்னு கேட்டது. நான் உடனே அந்த காலை நீங்கள் அவர் கால்லேயே இருந்தார். அந்த கஸ்டமர் கேர் பர்சன் வந்து மேடம் அர்ஜென்ட் பண்ணிகிட்டே இருந்தார். நான் கால் கட் பண்ணிட்டு நான் அப்புறமா பண்ணுறேன்னால, இல்லை இல்லை நான் கால்லேயே இருக்கேன் மேடம், நீங்கள் பரவாயில்ல, அந்த 6 டிஜிட் பின்னை என்ட்ரு பண்ணுங்கள் மேடம், உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிரும், உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு டவுட் ஆயிடுச்சு. அதனால் காலை கட் பண்ணிட்டு நான் நெட்டில் சர்ச் பண்ணால் பார்த்தேன்னா அது யூபிஐ பின்னு, அது போட்டால் காசு போயிடும் அப்படின்றது. அப்போ எனக்கு யூபிஐ பின்னு கேட்குறாங்கன்றது எனக்கு மெயினு ஞாபகம் இல்லை. அது சர்ச் பண்ணோடனே எனக்கு கிளிக் ஆகிடுச்சு, யூபிஐ பின்னு இது மெயின் போட்டால் நம்ம காசெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போடலை. அப்புறமா அந்த ஆள் திருப்பி திருப்பி கால் பண்ணிட்டு, என்ன மேடம் அந்த பின்னு மட்டும் போடுங்க, உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிரும் ரீஃபண்ட் ஆயிரும்னு சொல்லிட்டு நான் போடலை. அப்புறமா பார்த்தீங்கன்னா எனக்கு மெசேஜ் வருது, இந்த மாதிரி 10,000 debited from your account, 15,000 debited from your account அப்படின்னு சொல்லிட்டு. நான் போச்சு, ஐயோ 10,000 15,000 போதே அப்படின்னு சொல்லிட்டு நான் பயந்துட்டேன். ஆனால் பார்த்தாங்கன்னா அது திருப்பியும் எனக்கே வந்துருச்சு, அது ரிவர்ஸ் ஆகிடுச்சு, அவங்களால எடுக்க முடியல. நான் பின் மட்டும் போட்டிருந்தேன்னா எல்லா பணமும் எடுத்துருந்துருப்பாங்க. பின்னு போடலை, அதனால் எல்லாமே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. அது ஒரு பேங்க்கில் ட்ரை பண்ணி கிடைக்கலன்ன உடனே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு பேங்க்கில், பேங்க்கு ஐசிஐசிஐ பேங்க், ஆக்சிஸ் பேங்க்கு, அந்த பேங்க் இந்த பேங்க், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேங்க்கில் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவங்களுக்கு மணி எடுக்கவே முடியல. எனக்கு எல்லா நோட்டிஃபிகேஷன் மெசேஜும் வந்துச்சு. அவனுக்கு ஃபோன் பண்ணி திட்டுறேன், திட்டுற போது கூட அப்படியே ரொம்ப ஜென்யூன் மாதிரியே பேசுகிறாரு. இல்லை மேடம் நான் ரிட்டன் பண்ணுறேன் மேடம், ரிட்டன் பண்ணுறேன் மேடம் சொல்லிட்டு. சரி இதுக்கு மேலே இவங்க கிட்ட பேசிகிட்டு இருந்தால் 800 ரூவா போகிறத விட இன்னும் நான் மொத்தமும் போயிடும் நம்ம கேட்கறதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு 800 ரூவா தானே போனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு ஃபேன் ஒன்று, டேபிள் ஃபேன் ஒன்று ஆர்டர் பண்ணலான்ட்டு ஆர்டர் பண்ணேன். அது பார்த்திங்கன்னா பிக்சர் நல்லா நல்லா பெரிய டேபிள் ஃபேன் மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்து ஆர்டர் முடிஞ்சு வந்து பார்த்தா அது கை ஃபேன் மாதிரி, சின்ன கையில் வச்சு வீசுகிற மாதிரி, முகத்துக்கு மட்டும் வீசுகிற மாதிரி இருந்துச்சு. அது ரிட்டன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் இது வாட்டர் ப்யூரிஃபையர் வந்து ரொம்ப தேடிட்டே இருந்தேன். அப்போ அது ஒரு வெப்சைட்டில் இந்த மாதிரி அமேசானில் 1000 ருபீஸ், 1500 ருபீஸ்க்கு வாட்டர் ப்யூரிஃபையர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டில் போட்டிருந்தது. ஒரிஜினல்லாம் 8000 இருக்கே, பரவாயில்ல, இது 1500 இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணால் அது அமேசான்குள்ளே தான் போச்சு. அங்கே போயிட்டு இதுவும் அதே ப்ரைஸ் தான் காமிச்சிது. சரி, அப்போது நம்பிக்கையான இடம் தான், நம்பிக்கையான ஆப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணேன். ஆர்டர் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வரவே இல்லை. பேவும் பண்ணிட்டேன், ஆனால் பே பண்ண பிறகும் வரவே இல்லை அந்த வாட்டர் ப்யூரிஃபைடு. அப்புறமா அமேசானுக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்தோடனே அந்த பணத்தை ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஆன்லைனில் டிரான்சாக்ஷன் பண்ணுறவங்களோட நம்பரு எல்லாம் நேம் எல்லாம் நோட் பண்ணிவிட்டு அவங்க நேம் அவங்களுக்கே தெரியாமல் ஏதாவது ஒரு பார்சலில் யூஸ் பண்ணுறது, ஏதாவது ஒரு வில்லங்கமான பார்சலு, கடத்தல் பண்ணுற பார்சல் அதிலெல்லாம் யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கு. ஸோ இந்த மாதிரி நேரில் திருடுறவங்கள விட இப்போ ஆன்லைனில் திருடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் online shopping பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக, ரொம்ப ட்ரஸ்டடான வெப்சைட்ஸில் மட்டும் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நான் கற்றுக்கிட்டது. முடிஞ்ச வரைக்கும் கேஷ் ஆன் டெலிவரி போடணும், ஆன்லைன்லேயே பேமெண்ட் பண்ணாமல் கேஷ் ஆன் டெலிவரி போடணும் அப்படின்னு சொல்லிட்டும் நான் யோசிச்சுட்டு எனக்கு தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த சுடிதார் செட்டை ஆர்டர் பண்ணுறதுல ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட்டுன்னு தான் இருந்துச்சு. அதனால தான் நான் ஆன்லைன் பேமெண்ட்டும் பண்ணேன். அதில் கேஷ் ஆன் டெலிவரியே இல்லை. ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், அது நம்மளுக்கு தான் தெரியும். அவங்களுக்கு என்ன மணி எங்கே இருக்குது, அது வேணும், அது மட்டும் தான் அப்படி தான் யோசிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.